ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உங்கள் DKS Chidambaram Thillai Natarajar பெருமான் திருக்கோயிலிலிருந்து சனி பிரதோஷமாகிய இன்றைய தினம் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளலாம் என்று DKS முடிவு செய்தேன். வெள்ளிக்கிழமை அன்று இரவு, வெள்ளிக்கிழமை இரவு முடிவு செய்தேன். ஆனால் சனிக்கிழமை காலையில் பிரகதீஸ்வரர் ஐயா சிவபெருமான் அடியேனுக்கு, நீ தஞ்சாவூர் இன்னொரு ட்ரிப்பு வா, இந்த ட்ரிப்பு தில்லை சிதம்பர நடராஜரனுடைய பிச்சாடனார் உற்சவம் இருக்குது இன்னைக்கு. ஸோ பிச்சாடனார் தரிசனத்தை நீ பார்க்கணும், என்னை இன்னொரு ட்ரிப்பு கூட நீ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு பிரகதீஸ்வரர் அடியேனுக்கு சனிக்கிழமை காலையிலே அவருடைய வாக்கின்படி அடியேன் நேரடியாக தஞ்சாவூர் செல்ல வேண்டியவர் நேரடியாக சிதம்பரத்தில் இறக்கிட்டார். இறக்கிட்டு அப்படியே கோயில் உள்ளே வரேன். கோயில் உள்ளே வரும்போது அந்த உற்சவ மூர்த்திகளினுடைய இடத்துல பிச்சாடனார் வந்து அழகாக அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தில்லை நடராஜரனுடைய சன்னிதானம் வந்து 1 மணி ஆனதுனா அடைச்சிட்டாங்க. ஆனால் சன்னிதானத்தை நான் வந்து 1 மணிக்கு நான் பார்க்கலனாலும் அடியேன் பிச்சாடனார் அங்கே அலங்காரம் பண்ணியிருக்கக்கூடிய தரிசனத்தை காத்தால யாகம் பண்ணி அவருக்கு உற்சவமூர்த்திக்கு தீபாரத்தெல்லாம் பண்ணி அந்த அலங்காரத்தை பண்ணிட்டு இருக்க காட்சியை, திருக்காட்சியை அடியேனுக்கு காண்கப்பெற்றார். அதுவே இன்றைய தில்லை நடராஜ பெருமானும் பிரகதீஸ்வரர் பெருமானும் சேர்ந்து DKSக்கு அருளியது. நற்றுணையாவது நமச்சிவாயமே, நமச்சிவாயமே. அவருடைய திருவிளையாடலில் இதுவும் ஒன்று. நமச்சிவாயம்.